அல்ஹம்துலில்லாஹ்.
ஏ இஸ்மாயிலுக்கு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
அடுத்தபடியாக முகமது சஃப்வான் அவர்கள் இன்றைய திருமணங்கள் என்ற தலைப்பின் கீழ் பயான் நிகழ்த்துவார். மில்லத் நகரினுடைய இமாம் அக்பர் ஹசரத் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இன்றைய திருமணங்கள். அல்லாஹ் குர்ஆனில் குடும்ப வாழ்க்கையை பற்றி அதிகம் கூறியுள்ளான். திருமணம் சொர்க்கம் வரை அழைத்து செல்லும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திருமணத்தில் பரக்கத் ஏற்பட வேண்டும் என்றால் எந்த திருமணத்தில் செலவுகள் குறைவாக உள்ளதோ அந்த திருமணத்தில் தான் பரக்கத் ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்று எவ்வளவு ஆடம்பரம், ஊரார் புகழ வேண்டும், உயர்வாக பேச வேண்டும் என்பதற்காக பல லட்சங்கள் கோடி செலவுபடுகிறது. பத்திரிகையை எவ்வளவு ஆடம்பரம்.
ஏன்டா கை எப்படி பண்ணிக்கிட்டே இருக்கான்?
திருமணத்தில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. திருமணத்தில் பெண்கள் சிலர் ஆடையில் ஒழுக்கமில்லை. திருமணத்தில் மாப்பிள்ளை கூட்டாளிகள் மாப்பிள்ளையிடம் பணம் வாங்கி சென்று மது அருந்துகிறார்கள். ஆனால் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் தனது திருமணத்தை மிக எளிமையான முறையில் செய்தார்கள். அதனால் திருமணம் என்பது இபாதத் என்பதை புரிந்து இன்ஷா அல்லாஹ் அதன்படி நான் பேணி நடப்போமாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.